சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் துணை, நீ நேசிப்பவர், அவரின் எண்ணம் உன்னை சுற்றியே இருக்கிறது. அவரின் எண்ணம் இப்பொழுது எப்படி இருக்குமோ என்று தானே நீ யோசித்து கொண்டிருக்கிறாய். அன்பு உண்மையாகத்தானே இருக்கிறது, பிறகு ஏன் இந்த தடுமாற்றம் என்று நீ தடுமாறி புலம்புகிறாய். என் குழந்தையே, உன் குழப்பத்திற்கான பதிலை நான் சொல்கிறேன். என் குழந்தையே, இதை கவனமாக முழுமையாக கேள். உன்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லை என்று உனக்கான சலிப்புத்தன்மை வருகிறது. உனக்கான விஷயத்தை நீ நேர்மையாகத்தான் செய்து வருகிறாய். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் இவ்வளவு பதற்றம் அடைகிறாய்? என் அன்பு குழந்தையே, சில நேரங்களில் பலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் போகலாம். அதில் உன் மீது தவறு ஒன்றும் இல்லையே. உனக்கு பிடித்த மாணவர் உன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று வருத்தம் இருக்கலாம். அந்த வருத்தத்திற்கு நான் முடிவு கட்டப் போகிறேன். நீ எதற்கும் கலங்க வேண்டாம். உன்னவரை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. அந்த வாய்ப்பை நான் உருவாக்குவேன். உருவாக்குவதும் என் பொறுப்பு. நீ உன்னுடைய எண்ண ஓட்டத்தை மட்டும் மறந்து விடாதே. நீ சந்திப்பது போல உனக்கு தோன்றும். உன் குழப்பம் விரைவில் தெளிவடையும். எத்தனை துன்பங்கள் உன்னை தொடர்ந்து வந்தாலும் அத்தனையும் நான் விரட்டி விடுவேன். நீ இதைத்தான் வேண்டும் என்று அடம் பிடித்தாய் அல்லவா? அதை உனக்காக நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அவரது எண்ணமும் ஆசையும் உன்னை சுற்றி கொண்டு தான் இருக்கிறது. நீ என்ன செய்து கொண்டு இருப்பாய் என்று உன் நினைவாகவே அவரும் இருக்கிறார். நீ நினைக்கிறார் அவர் என் மீது பாசம் இல்லை என்று. அது இல்லை என் தங்கமே. நான் சொல்வதை நன்றாக புரிந்து கொள். என்னிடம் இருக்கும்போது அவர் உண்மையாகத்தானே இருந்தார். அப்படி இருக்கும்போது ஏன் விலகிச் சென்றார் என்று நீ வேதனை அடைகிறாய். உன்னுடைய எண்ணங்கள் இல்லாமல் அவரால் இருக்க முடியாது. உன் அன்பு உண்மையானது. அந்த அன்பு அவர் உன்னிடம் ஏமாற்றம் செய்ய விடாது. ஆனால் அவருடைய சூழ்நிலை அப்படி அமைந்து விட்டது. அந்த சூழ்நிலையை நான் உனக்கு சாதகமாக்கி அவரை உன்னிடம் கொண்டு வந்து உன்னிடம் சேர்ப்பேன். என் குழந்தையே, அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, உன்னை சந்தித்தே தீருவார். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்காகும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.